தலைவரே, நம்ம இளநீ தான் இன்னும் ஒரு 106 காய் இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமை 29 நினைக்கிறேன் தேதி. எத்தனை நாளாக நம்ம காய் இருக்குது பாருங்கள். நல்ல மனசோட கொடுத்தீங்க, அதுக்கு நல்லது, நன்றி. அதே நேரத்தில் பணமே வாங்காமல் நம்பிக்கையின் பேரில் கொடுத்தீங்க, அதுக்கு டபுள் நன்றி, சந்தோஷம். உங்களுக்கு பணத்தை நான் சீக்கிரம் கொடுத்துருக்கணும், கொடுத்துட்றேன். இன்னொரு விஷயம் வந்துட்டு இதில் நல்ல விஷயம் என்னென்னா, ஒரு இளநீ கூட தேங்காய் கிடையாது, எல்லாமே இளநீர் தண்ணிக்காய், சூப்பரு. மைனஸான ஒரு விஷயம் என்னென்னா, காய் எல்லாமே உதிரி, கொஞ்சம் கூட கொலை கொடுக்கல. கொலை காய் இருந்தால் கொஞ்சம் பார்வையாக தெரிஞ்சிருக்கும். அதோட பெரிய மைனஸ் என்னென்னா, எல்லாமே காய் வந்துட்டு பட்டை பட்டையாக படையப்பா சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சொறி. அதான் வந்து இவ்வளோ தூரம். இல்லைன்னா ஒரு 2-3 நாள்லேயே இந்த இளநீ விற்றுட்டு இருக்கலாம். காயில் பார்வையே கிடையாது, டோட்டலாக காயில் பார்வையே கிடையாது. சாக்கு அடிச்சவங்க ஒழுங்காக சாக்கு அடிக்கல. நிறைய காய் வந்துட்டு கீழே சாக்கு அடிக்காமலே புட்டு போட்டுக்கிறாங்க. இதுதான் உண்மை. கட்டாயம் நம்ம தொழில் வந்து இந்த பாதிப்பை அடைஞ்சிருக்கு. ஆனால் உங்களோட பணத்தை நான் கொடுத்துட்றேன். நன்றி, வணக்கம்.